வணக்கம் இனுயிர் உங்களை உடன் பரவ சொல்ல நான் உங்கள் அன்பு நண்பன் ஹரி அருந்தவாளி யூடியூப்காரன். நான் கரண்ட போல மனசுக்காரன். உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை என்ன போல யாருமே இல்லை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஹெட்டுக்கு ஹெல்மெட்டாக இருப்பேன் தவிர ஹெட் பேக்காக இருக்க மாட்டேன். உங்கள் வயிற்றுக்கு ஃபுட்டாக இருப்பேன் தவிர ஃபுட் பாய்சனாக இருப்பேன் இருக்க மாட்டேன். உங்கள் காலுக்கு காலனியாக இருப்பேன் தவிர காலில் ஆணியாக இருக்க மாட்டேன். உங்கள் கவலைக்கும் காயத்துக்கும் மருந்தாக இருப்பேன். உங்கள் மகிழ்ச்சிக்கு நான் என்றைக்குமே விருந்தாக இருப்பேன். காரணம் ஏன்னா நான் உங்கள் அன்பு நண்பன் ஹரி. இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உறங்கப்புலி தாத்தா வீட்டுக்கு தாங்க வந்திருக்கிறோம். தாத்தாட்ட போகிறோம், தாத்தாவை இறண்டுறோம், ராவடி பண்ணுறோம், வச்சு செய்கிறோம். தாத்தாவை பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரோம். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தாத்தா பாருங்களேன் எவ்வளோ ஜாலியாக தனியாக இருக்கிறாரு. பாரு, இங்கே வர்றா பா, நல்லா. ஆஹா, என்னது பூட்டு போட்டிருக்குது? ஏ பூட்டு போட்டிருக்குதுடா. கேட்கலாம். அக்கா, அண்ணாய்,
ஓய் ஏப்பா,
அக்கா, தாத்தா இருந்தாரு எங்க?
பாட்டிமா அப்பதான் கத்துனாங்க.
ஆ,
தாத்தா அந்த பக்கம் போனாரு.
காலையிலே பூஜை நடந்துச்சா தாத்தாக்கு?
ஐயோ, கத்திட்டு கிடந்தாங்க.
ஐயோ ஐயோ, நான் பார்க்க அந்த காட்சியை அந்த கண்கொள்ளா காட்சியை என்னால் பார்க்க முடியலையே, வருத்தப்படுறேன்னு. என்ன ராவடி பண்றாரு நம்மள. எந்த பக்கங்க போனாரு?
இந்த தான் போனார்.
எங்க இருப்பாரு?
தெரியல, அது சொல்லலையே, அப்படிதான் போனாரு.
அப்படியா, சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
நல்லா இருக்கீங்களாக்கா?
நல்லா இருக்கிறேன்.
Okay okay okay. எங்க இருப்பாரு எதுன்னே தெரியல. ஏய், அங்க பாரு நம்ம புளிய.
உறங்கா புலி உறங்காம உட்காந்துருக்காரு.
புலி, அதனாலதான்டா உறங்கா புலி. ஹாய் புலி, நான் ஸ்ட்ரைக்கர் ஸ்லீப்.
இல்லை உக்கால் நான் ஏற்கனவே ஏன்டா கல் பொது நிற்காது என்னை வேட்டி வந்து ஏன்டா நான் கலையை கூட சண்டை விட்டு நான் பேச சுசான் உட்காந்துருக்கேன்.
தாத்தா என்ன தாத்தா,
கோயில் தஞ்சம் மட்டும் நான் பேச உட்காந்துருக்கேன்டா.
என்ன தாத்தா வீட்டுக்கு போனா ஆளை காணோம்.
போடா பேசாம உட்காந்து போகிற இடமெல்லாம் வந்துருக்கா. ஏற்கனவே கழுவிக்கு எனக்கு சண்டா.
இப்ப சண்டைனா என்ன? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை நடக்கிறது
போடா கல்யாணம் போடா கல்யாணம் எல்லாம் பேசிக்கிருக்கா.
உண்மையை தான் பேசும் பாட்டி. பாட்டி
ஆமா உண்மை பாட்டி பேசுவான். பெரிய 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 தெரியும். ஓகே பேசுவான் போடி. என்ன பாட்டி உண்மை பேச? என்னடா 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 உக்கால் நான் பாட்டுக்கு உக்கால் இலை வேணாம்டா கல்யாணம் டென்ஷன் இருக்கேன்.
என்ன என்னடா
உக்கால் கையை ஒரு சண்டை விட்டு வச்சிருக்கேன். உக்கால் போற உக்கால் வந்துருக்கேன்.
என்ன உங்களுக்கு டென்ஷன் எப்ப பார்த்தாலும்?
இலை வேண்டாம் கல் நீ யார் இலை நீ இப்போ என்ன புதுசாக வந்துருக்க இலை போடா கல் கம்ப்ளைண்ட் போடுறான்.
தாத்தா அவன் நம்ம பையன் தாத்தா, யாரா இருந்தா சும்மா தாத்தா பார்க்கணும்.
என்ன நம்ம பையன் நம்ம பையன்
அப்புறம் வீடியோ எடுக்க தான் வருவாங்க. பின்ன என்ன என்ன எடுக்க வருவாங்க?
என்னடா நம்ம போயிட்டான் இலை போடா.
வீடியோ பேசாம இருக்காளே.
வீடியோ எடுக்க தான் வருவாங்க. அப்புறம் வேற எதுக்கு வெத்தலை பாக்க வச்சு உனக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்க?
நானே கல் டென்ஷன் இருக்கேன்.
டென்ஷனு டென்ஷனு சும்மா உருட்டாத தாத்தா.
போடா கல் ஏழை போடா.
இங்க பாருங்க, நல்லா ஜாலியா தனி வீட்டில் தான் இருக்கிறீங்க.
ஆமா தனி வீட்டில் இருக்கேன்.
ஜாலியா நல்லா அடிச்சுக்கிட்டு ஜல்சா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமா ஏய் போடா களி.
இதுல டென்ஷன்ல இருக்கிற பிரச்சனை இப்பதான் தெரியுது. ஆகுனா என் பாட்டிக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு தனியா வந்து தனியா வந்து இருந்துக்கிறீங்கன்னு. பாட்டி இருந்தா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுக்கு வந்து என்னென்ன வேலை கட்டிட்டு இருக்கிறான்.
ஆமா ஏய் போ களி, நான் சொல்லிக்கிருக்கேன் களி, வேணும் பேசிக்கிருக்கேன், நட்டம் பண்ணிக்கிருக்கேன்.
வேலை கட்டுறாரு
போடா களி போடா.
என்ன போடா களி போடா களின்ட்டு. போன டைம் அப்படிதான் சேலத்துல இருந்து வந்தோம். வந்துட்டு
ஏய் சின்ன சொல்லிக்கிருக்கேன், நான் டென்ஷன் இருக்கேன், போடா. கடுக்கோ சொல்லிக்கேன்.
எங்கே இருக்கிற கோத்தை இங்கே ஏன் காட்டுறீங்க? வேலையில போற ஓனனை ஏன் வேட்டிக்குள்ள விடுறீங்க?
யாரு?
யாரு? நீங்க தான்.
நானு. ஏய் நானு.
ஆமா நானு தான். பின்ன நானா?
ஏய் போடா கழி. ஏய் நான் பாட்டு கழி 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 வந்து விட்டேன், நான் டென்ஷன் இருக்கிறேன் போடா. இந்துட்டான் வந்துட்டான்.
கிழவிக்கு சரி, கிழவிக்கு வேலை வெட்டி இல்லாம என்ன உங்களை திட்டுறாங்க?
ஆறு போடா களி, பாட்டியை பற்றி உனக்கு தெரியாது என்ன?
பாட்டி எதுக்கு உங்களை திட்டுறாங்க? நீங்க தான் பண்ணீங்களா?
நான் என்னடா பண்ணேன்?
நீங்க தான் பண்ணீங்க.
இல்லை அவளை என்ன நான் என்ன பண்ண போறேன்?
அப்புறம் எதுக்கு உங்களை திட்டுறாங்க? வேலை வெட்டி இல்லாம திட்டுறாங்க.
வயசாகி போச்சு அவளுக்கு. கல்வி பேசுகிறே பேசிக்கிருக்கான்.
அப்ப உங்களுக்கு என்ன, நீங்க என்ன வயசு பையனா?
நான் வயசு பண்ணி சொன்னேனா? ஏய் ஏண்டா போடா போடா நீ.
அப்புறம்
ஏய்
பாட்டிக்கு மட்டும்தான் வயசாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு
நீ என்னடா மக்கள்? ஏழை எங்க வேணாலும் கேமரா எடுத்துக்க. ஏய் போறியா? ஏழை போடா போடா கல் போடா கல் தித்த கல் கடுங்கோவும் போடா.
ஆத்தா விடுதா அவன் நம்ம பையன்.
நீ என்னடா? நீ என்ன? ஏண்டி என்னடா அப்ப என்னடா ஒரு
உன் பொழப்பு சிரிப்பா சிரிக்குதுன்னு சிரிச்சு காட்டுறான்.
ஏண்டா ஏண்டா என் பொழப்பு சிரிப்பா இருக்கா?
அப்புறம் எதுக்கு சிரிக்கிற?
ஏண்டி மாப்பிள்ள? ஏழை ஏண்டா ஏண்டா போடா டென்ஷன் இருக்கேன், பச முடியும் நான் டென்ஷன் இருக்கேன் போ
சிரிக்காத அப்படியே.
போடா.
அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க காலையில? எப்படி ஸ்மெல் அடிக்குது?
ஸோ உனக்கு சும்மா அடிக்கும்.
சுமல் இல்ல, ஸ்மெல்.
ஏய் போடா கல், எனக்கு இங்கிலீஷ் என்று நீ இது பண்ணுறியா? ஏய் பேசாம போயிரு. நான் கல் அவளா ஏன்னா அவளை வச்சுக்கிறேன்டா, நான் நிம்மதியாக இருக்கணும் இங்கே வச்சாங்கடா.
பேசாம போறதுக்கா நான் இங்க எவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன்?
இல்லை
பொண்டாட்டிய போய் யாராவது வச்சுக்குவாங்களா?
இல்லை இல்லை பாப்பம் அவளை நல்ல சாட்டை கம்பு கொண்டு அடிச்சா தான் சுத்தி அடிக்கும்.
அசிங்கப்பட்டார் உறங்கா புலி. சாட்டை கம்பு எடுத்து அடிக்கிறது எங்க எங்க அவ்வா என்ன மாடுன்னு நினைச்சீங்களா? மகாலட்சுமி.
ஆமா போடா மகாலட்சுமி.
நான் வருவேன்.
டேய் போடா மக்கள் மகாலட்சுமி மகாலட்சுமி போடா. இந்த பண்ணா போடா.
சாட்டை கம்பு எடுத்து அடிச்சு பிடிங்களா? எங்க பாட்டிகிட்ட சொன்ன கம்பு எடுத்து கம்பராமாயணம் எழுதிரு, உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோ.
யாரு அவ?
பாட்டி. ஆமா, பாட்டிக்கு பின்னாடி நாங்க நிற்போம்.
ஆத்தடை போடா. ஏய் போடா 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 போடா.
பாட்டிக்கு பின்னாடி நாங்க நிற்போம், தெரியுதா?
பின்னாடி முன்னாடி நிற்க மாட்டியா? பின்னாடியா?
ஆமா,
போடா டேய் போடா. பின்னாடி நிற்கிறவனே
பாட்டிக்கு ஒரு ஆபத்துன்னா முன்னாடி வந்து நின்று
அப்படி சொல்ல.
அதை விட்டு பின்னாடி நிற்போம்ல.
பாட்டிக்கு பின்னாடி நீ பேசு பாட்டி, நீ அடி பாட்டி, நாங்கள் தைரியமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருப்போம்.
பாட்டி என்னைய சரிடா சரிடா
ஆமாம், அப்படி நீங்கள் தான் ராவடி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே முன்னாடி வந்து கம்பெடுத்து கம்பராம எழுப்பிடுவோம் நாங்கள்.
ஏழை ஏழை ஏண்டி மாப்பிள்ள போட போட.
ஆ ஏன் தாத்தா சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிடலடா
ம் ம்
சாப்பிடலடா. என்ன அதுக்கு என்ன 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 சாப்பிடா?
சரி, ஏதாவது சாப்பிட்றியா?
நான் தான் ஓடி நிம்மதியாக உன் சாவாசம் வேணாம்ட்டு நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன்.
ஏன் ஜாவகம் வேணாமா உங்களுக்கு?
வேணாம் வேணாம் தேவையில்லை போடா.
ம் அன்னைக்கு நான் என்ன சொன்னேன், போட்டியில் ஜெயிச்சா நான் வந்து காசு எடுத்துக்குவேன் அப்படின்னு தான் சொன்னேன்.
ஆமாம் போட்டி போட்டி போட்டியில் போட்டி.
ஆ ஏன் இதே நீங்கள் ஜெயிச்சிருந்தா 2000 நொட்டி இருப்பீங்களா?
அடே நீ எப்படியா அடே போடா கழி போடா, என்னை ஏமாத்துற மேல.
ஏ என்னடா சொல்லி நம்ம பேசணும்? ஜெயிச்சா நீங்கள் ஜெயிச்சா 2000 தரணும், இல்லையா உங்கள் 1000 ரூபா தாங்க, முட்டை தாங்கன்னு.
ஆமாம் ஆமாம் போடா.
ஏதோ மனசாட்சி ஒப்பு இல்லாமல் முட்டையை மட்டும் கொடுத்துட்டு 1000, அதுக்கு என்னத்துக்கு அடிக்க வரீங்க?
இல்லை போடா போடா களி போடா கல்லாட்டா. இல்லை போடா கல்லாட்டா அடிச்சவனே போடா கல்லாட்டா அடிச்சு அடிச்சு ஜெயிச்சு போட்டாடா.
கல்லாட்டம் உங்கள் கண்ணு முன்னாடி தான் இருக்கிறேன்.
கல்லாட்டா.
இப்படி ஒரு முட்டை இப்படி ஒரு முட்டை, நான் ஏதாவது ஏமாத்தனா?
ஆமாம் கண்ணு மூணு வேண்டாக்கிறேன். போய் போடா பழசு ஆகப்படுத்தாடா கல்லாட்டா அடிச்ச போட.
இப்போ எங்கள் கூட சேரீங்களா சேர மாட்டீங்களா?
மானமே வேணாம் போடா
அப்புறம் எதுக்கா நீங்கள் முந்தா நேற்று ஃபோன் எடுத்து ஊருக்கு வா அப்படின்னீங்க?
போடா.
அப்புறம் எதுக்கு போனீங்க? அப்புறம் எதுக்கு ஃபோன் பண்ணீங்க ஊருக்கு வான்னீங்க?
பேச்சு விட்டு
வேலை வெட்டி இல்லாமல் தான் அங்கேருந்து வரமானாங்க.
சரி என்னடா நானும் கல்வி நானும் டென்ஷன் இருக்கேன். என்னடா இப்போ என்ன ஒரு கோப்பு கட்டி வந்துருக்கு என்னடா சொல்றேன்? இல்லடா அவன் ஒரு உத்து பார்த்துக்க. ஏடே
நீங்க பண்றதை பார்த்தா அவனுக்கு சிரிப்பு தான் வர.
சிரிப்பு ஆடுவான். ஏடி நான் கவலைப்பட்டு இங்கே சிரிப்பு. ஏண்டி மாப்பிள்ள விழாவில் குத்தி பண்ணுடா,
விழா எப்ப? ஆடி மாச விழாவா பங்குனி மாச விழாவா?
விழாவில் குத்தி பிடிவேன்.
அதான் ஆடி மாச விழாவில குத்துவீங்களா பங்குனி மாச விழாவில குத்துவீங்களா?
ஏய் நையாண்டி நக்கல்ல விளையாட்டு வச்சுக்கோ.
எங்க கவுண்டர் கிடைக்குதோ அங்க கவுண்டர் போட்டுட்டே இருப்போம்.
என்னடா கவுண்டரா
ஏன்னா நான் சந்தானத்தோட ஃபேனு.
நீ?
ஆமா.
சரிடா போடா போடா போடா
ம் சரி தாத்தா, ஏன் தாத்தா கோவிச்சுக்கிற தாத்தா?
போடா. ஏய் தொடாதான்னு சொல்லிக்கிட்டேன். தொடாதா
ஏன் தாத்தா தொட்டா இப்போ உனக்கு என்ன?
தொடாதா.
என் பொண்ணுங்க மட்டும் தான் உனக்கு தொண்ணுமா?
ஆம்பளை எதுக்கு தொடுறா?
அப்போ பொண்ணுங்க தான் உனக்கு தொண்ணுமா?
நான் தொடர்ந்து சொன்னா
அப்புறம் ஆம்பளை எதுக்கு தொடரணும்? அப்புறம் என்ன அர்த்தம் வருது?
ஆம்பளை தொடவே கூடாது. எட்டின்னு அப்ப இல்லை
ஓ, அதனால தான் நீங்கள் தனியாக இருக்கிறீங்களா?
ஆம்பளை எதுக்கு சொன்ன?
சரி ரைட்டு, வாங்க வீடியோ பண்ணலாம்.
ம் இல்லை இப்போதான் சொன்னியா கல் வீடியோ பண்ண என்னடா
போறீங்களா வர மாட்டீங்களா?
முடியாதா?
என்னடா பண்றது, பசி வேற எடுக்குது. யா தாத்தா
வச்சா போடா கல் போடா கல் போய் தொட்டு வாடா போடா.
நான் எதுக்கு போறேன் போ.
ஆ
டேய் நான் பாரு இது நம்ம.
நம்ம அந்த இது வாங்கிட்டு வந்தோம்ல, Bun Butter jam, அது இருக்கு.
ஆமா வா எடுறா, டேய் நம்ம சாப்பிட்லாம். ஏய் எடுறா எடுறா, நான் இதில் தான் வச்சேன்.
இங்க.
சஜ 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 எப்படி Bun Butter jam பாத்தீங்களா? Bun Butter jam சேலத்திலே கண்ணன் பேக்கரியிலே Bun Butter jam. Bun butter ஜாமுகளின் மன்னன் கண்ணன். இந்த Bun Butter jam சாப்பிட சில பேருக்கெல்லாம் கொடுத்து வைக்க வேண்டும். தாத்தா சாப்பிட்றியா தாத்தா?
போடா கல், போடா கல், ஜாவசம் வேணாம்டா, வேணாம்டா, போடா போடா கல் போடா, வேணாம்டா கல் போடா, போயிடா,
யார் இப்ப தரேன்னாங்க? என்ன தாத்தா போச்சு சும்மா தான் தாத்தா. Bun Butter jam தாத்தா சூப்பரா இருக்கும்.
வேணாம்டா கல் போடா, வேணாம்டா.
வேணுமா வேணாமா? வேணும்னா போய்க்கோ, எனக்கு என்ன போச்சு? ஆஹா ஓஹோ ஆமா,
எப்படி திங்காங்க வரி அடியா, எப்படி திங்காங்க வரி
வாயில தான் திங்கிறோம் பாத்தீங்களா?
அவன் பாரு எப்படி திங்கான் பாரு, கடக்கு கடக்கு ஏய் கடக்கு கடக்கு முழுகிறான்டா அவன்.
பன் பட்டர் ஜாம.
இந்தாவே அடியாய் தின்னுக்கடி தின்னுக்கடி
நாங்க என்ன பொம்பளையா தின்னுங்கடி தின்னுங்கடிங்கிறீங்க? நாங்க ஆம்பளை.
தின்னுங்கடா. அவன் ஆம்பளை போடா, போடா கல்.
ஆம்பளை ஆம்பளை மாமா, ஆண் நெடில் பெண் குறில். நல்லா இருக்குதாடா? குடி சாப்பிடு.
அவர் எப்படி திங்கான், எப்படி திங்கான் பாரு, போடா கல் போடா,
ஆஹா தாத்தா,
வேணாம்டா.
சேலத்துல Bun Butter jam அப்படின்னு எட்டி பார்க்குறீங்க. வேணுமா? வேணும்னா கேட்டு வாங்குங்க. அதுக்கு ஏன் பல்ல எழுதிட்டு எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க? சமாதானம் ஏன்னா சமாதானம்ல, சமாதானம் சமாதானம்.
ஏய் ஒரு சைஸா இருக்குடா, ஏய் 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 ஒரு சைஸா, ஏய் நல்லா இருக்குடா, ஏய் கொஞ்சோண்டு குடுறா, கொஞ்சோண்டு குடுறா, ஏய் கொஞ்சோண்டு குடுறா, அது நல்லா இருக்குடா.
தாத்தா சமாதானம் ஆயிட்டு. சாப்பிடியா தாத்தா? கொஞ்சோண்டா. பார்த்தீங்களா வாசம் பார்த்தீங்களா எப்படி? எங்கள் சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் கண்ணன் பேக்கரின்னு ஒன்று இருக்குது.
ஆ
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா Bun Butter jam எப்பயுமே ஸ்பெஷல் தான்.
ஆ
அப்படியே பட்டரும் ஜாமும் போட்டு தருவாங்க.
சரி.
பாருங்கடா,
ஏய் கொஞ்சோண்டு குடுறா,
ஒன்று தான் தருவோம், அதுக்கு மேலே கேட்கக்கூடாது.
ஒரு கொஞ்சோண்டு குடுறா.
எப்படி இருக்குது
சரி, ஏடா சோப்பா இருக்கா?
சவுப்பு வந்து இதுதான் ஜாமு தான். சாப்பிடுங்க. எங்களை எப்பயுமே நீங்கள் நம்ப மாட்டீங்க.
ஆ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க தாத்தா, ஒன்றும் இல்லை.
ஏய் கொஞ்சம் சூப்பராக இருக்கு,
சூப்பராக இருக்கா? இல்லாமல் இருக்குமா?
சூப்பராக இருக்குடா.
அதுக்கு மேலே கிடையாது. இந்தாடா சாப்பிட்றேன். டேய் கேமராமேனுக்கு ஒன்று தாடா, போடா போய் கொடுத்துட்டாடா.
ஏய் கொஞ்சோண்டு குடுறா.
ஆ அதை முதல்ல தின்னுங்க. ம்.
அப்புறம் தாத்தா நல்லா இருக்குதா தாத்தா?
நல்லா இருக்கு.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க தாத்தா. எப்படி
சூப்பராக
நெஞ்ச புகை விட்டு ஆத்துற மாதிரி பசி கொண்ட பஞ்ச பசி கொண்ட வயிறை Bun Butter jam சாப்பிட்டு ஆஃப் பண்ணலாம்.
நல்லா இருக்கா?
என்ன என்ன எட்டி பார்க்குறீங்க?
நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கா? ம், சரி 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 சரி. அப்புறம் ஏன் தாத்தா, என்ன தாத்தா அடிக்கடி பாட்டிக்கு உங்களுக்கு சண்டை வந்துட்டு இருக்குது?
எனக்கு வயசாகி போச்சுல. எனக்கு வயசாகி போச்சுலடா.
என்னடா ஜாம் இல்லையா அதில்?
ஆ, ஜாம் இல்ல.
சரி சரி இருக்குதா? அப்புறம் தாத்தா
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
ஆமா, என்ன சொன்னீங்க இதுக்கு முன்னாடி?
என்ன சொன்னேன்? விலை
வயசாகி போச்சு வயசாகி போச்சுன்னீங்க.
எனக்கு வயசாகி போச்சு. அதே
ஆகி போனா கழுவி விட வேண்டியது தானே, இன்னும்மா கழுவாம இருக்கிறீங்க?
வயசாகி போச்சுன்னு சொன்னடா.
அதான் வயசாகி போச்சுன்னா கழுவுங்க.
என்ன இல்லை, என்னடா இப்போ வம்புழுக்க வந்தியா?
வம்பு இல்லை தாத்தா. ஏன் தாத்தா, நம்ம தான் இப்போ சமாதானம் ஆயிட்டோம்ல.
ரொம்ப சமாதானம் கல்,
சமாதானம் இல்லை, எல்லாம் சமாதானம்.
சமாதானம் கல் என்னென்னமோ பேசிக்கிட்டாங்க. என்னடா விஷயம் என்னடா சொல்றேன்?
ஒன்றும் இல்லை தாத்தா, வந்தேன்.
ஆ
என்ன தாத்தா?
தள்ளி உட்காரா களி.
ஏன் தாத்தா இப்போ நாம் போல ஜிகிரி தாத்தா தான், அதான் சமாதானம் ஆயிட்டோம்ல. தான் பண்பற்ற ஜாமம் கொடுத்து சமாதானம் ஆயிட்டோம்ல.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
அப்புறம் அதுங்க
ஏ கையை போடாடா கல்
கை போடக்கூடாதா? ஏன்?
போடக்கூடாதா? ஆ
அப்புறம்
இல்லை, பேச்சுவாக்கில் தட்டிக்கிட்டாண்டே.
தாத்தா தட்டி கொடுக்கலாமோ தவிர முதுகுல குத்தி தான் கொடுக்கக்கூடாது.
ஆ ஆ அது வச்சுக்கியா?
ஆமா, ஏழைங்க வயிற்றுல அடிக்க கூடாது, முதுகுலையும் குத்தக்கூடாது.
அங்கே வர, அங்கே வர கல் அமுக்கு போடுறான்.
ஆனா என்னடா
ஏன்டா போட தட்டிக்கிட்டான்?
இருக்குது.
ஏ தாத்தா ஒன்று கேட்டல, எங்கடா?
வேணாம்டா. ஆ வேணாம்
ஏ நமக்கு ஒண்ணு, ஏ நமக்கு முதல்ல இருக்குதா?
ஆ, நம்மளுக்கு இருக்கு.
வேணாம்டா எனக்கு. ஏய் எனக்கு வேணாம்டா, எனக்கு வேணாம்ட்டேன்.
ம்
போடா, எனக்கு வேணாம்டா, வேணாம், எனக்கு தேவையில்லை, போடா.
ம் அப்பா சாப்பிடுங்க. ஏ குடுறா, ஒன்று கொடுத்துட்றா கொடுத்துட்றா.
ம்.
எனக்கு தேவை வேணாம்,
என்ன ஜாம் அதிகமாக போட்டிருக்கு.
சரி, இல்லை
எனக்கு வேணாம். ஜாம் வேணாம், ஜாம் சாப்பிட மாட்டேன். எனக்கு விருப்பம் வேணாம், பிடிக்காது, பிடிக்காதுடா எனக்கு.
இனிப்பு இல்லை, ஜாம் இல்லை, அந்த ஜாம்லாம் எடுத்துடலாம்.
எனக்கு வேணாம்டாண்டு.
சாப்பிடுதா சாப்பிடுங்க ஆதி, சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க ஆதி,
வேணாம்டா, வேணாம்டா, வேணாம், வேணாம்டா, வேணாம், வேணாம்டா. ஏய் ஏய் விளக்கண்ணா போனா ஆஹா
சாப்பிடுதாதா.
இல்ல சாப்பிடுங்க.
ஐயா ஐயா வேணாம்டா கழி, வேணாம்டா கழி, எனக்கு பிடிக்காதான், எனக்கு பிடிக்காது, வேணாம்டா.
இரு இரு. அடா ஊட்டி விடுற சாப்பிடு. ஒரே நிமிஷம் சாதா சாப்பிடுங்க சாப்பிடுங்க தாத்தா, சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க.
ஏய் வேணாம்டா, வேணாம்டா.
அதையே வேணாம் வேணாங்கிறேன், அப்ப கை வருது, வேணுமா வேணாமா?
என்னடா கல் பொண்ணு நிற்கும் போது
எல்லாம் விடு, நான் சாப்பிட.
ஏய் குட்ரா, ஏய் குட்ரா,
குட் பை. நல்லா கடிச்சு சாப்பிடுங்க தாத்தா. ஆ எப்படி? சரி தாத்தா நீங்க சாப்பிடுங்க. நான் நம்ம வேணா நம்ம போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துடலாம். என்ன அது? என்ன
ஒரு
என்ன சைஸா இருக்குது? ஒன்றும் இல்லை.
ஏய் குட்ரா,
எங்க தாத்தா?
8ஆம் நம்பர் சைஸா 8ஆம் நம்பர் சைஸா?
அதானே 8ஆம் நம்பரா 7ஆம் நம்பரா?
குட்ரா, போய் குட்ரா.
என்னது
என்ன சைஸ் இருக்கா?
என்ன தாத்தா பண்படி சாப்பிட்டா அவன் தான் சாப்பிட்றான். என்ன தாத்தா? தாத்தா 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 என்ன தாத்தா, எதுக்கு தாத்தா பிடிக்கிறா?
போதும்.
தாத்தா தாத்தா இப்ப எதுக்கு தாத்தா இது பண்றா? தாத்தா தாத்தா
ஐயப்பா, என்னமோ கலந்து கொடுத்தாடா. டேய்
என்னடா கலந்தா? கலந்தியாடா?
டேய், என்னடா பேசுறா? இவன் தான் வேண்டாம். நான் போடுறா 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 போடுறா.
தாத்தா விட்டு தாத்தா, சார் அந்த பையன்
கல்யாணம் ஆளை கழுவி விட்டா, ஆளை கழுவி விட்டாண்டா,
என் பேக்ல எடுத்துக்கிட்டியா?
ஆளை கழுவி விட்டாண்டா. சரிப்பா, எல்லாருக்கும் ஆளை குழந்தை ஐயா. வாடி மாப்பிள்ளை, இதே வேலையா, இதே வேலையா உங்களுக்கு? ரெண்டா மாப்பிள்ளை,
பாய் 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 பாய்.
நில்றா.
நிக்க மாட்டேன். ஏ கேமராக்கார தம்பி போயிடுறா, ஏ போயிடுறா, சீக்கிரம் போடா.
ஏய் ஏய் மக்கள், ஏய் ஏய் ஏய்,
கேமரா தூக்கிட்டு வாடா.
ஓடுறா ஓடுறா, ஒரு அடிச்சு முடியா?
ஏ கல் எடுக்கிறாரா, கல் எடுக்கிறாரு.
ஓடுறா ஓடுறா.
தாத்தா அவனை விட்டு குழந்தை பையன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆ ஆ,
விட்டு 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 அகவார் பாட்டி வருது, பாட்டி வருது, நீ ஓடுறா.
ஓடுறா, ஓடு
போடா போடா. தாத்தா.
போடா.